Hello friends, welcome back to V M lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வள்ளியூர் தேரோட்டம் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நிகழ்ச்சியாக ஃபஸ்ட்டு அந்த மேலத்தாளத்தோட அந்த அவங்களுக்கு சால்வையை போட்டு அந்த விஐபி அழைச்சிட்டு வருவாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் தேர் பக்கத்துல போய் நின்று அவங்களுக்கு பூஜைலாம் க தீ தீவாரணம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பரிவட்டம் கட்டுவாங்க. பரிவட்டம் கட்டினதுக்கப்புறம் தேர் இழுக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆயிரும்.
ஒரு புல்லட்ல உட்காந்துருக்கேன் புல்லட்.
இப்போ ஃபஸ்ட்டு இழுக்கும்போது கூட்டம் அவ்வளோவா இல்லைங்க. ஃபஸ்ட்டு இந்த கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. என்னடா கம்மியாக இருக்குது தேரோட்டத்துக்கு அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் கூட்டம் போக போக நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஃபஸ்ட்டு தேர் இழுக்கிறது வந்து எல்லோரும் ரெடியாகவே இருந்தாங்க. அப்புறம் தீவாரணம் காமிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர் இழுக்க ஆரம்பிக்கும் போது நாங்கள் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி நகர்ந்து நகர்ந்து வந்துட்டோம். நல்ல வெயிலுங்க. அதாவது காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு ஆரம்பித்தாங்க. ஸோ அது எத்தனை மணிக்கு இந்தாட்ட லேட்டாக தான் இறங்குச்சு தேர் வந்து நிலைக்கு வந்தது லேட்டாக தான் வந்துச்சு. அப்போ பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது பார்க்கவே, ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இதில் இடையில இடையில நான் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி பேசியிருப்பேன். ஏன் தெரியுமா, முக்கியமான விஷயத்த மட்டும் நம்ம கருத்து பதிவு பண்ணுவோம். இதனால் நீங்கள் வீடியோ பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேர் இழுக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த இழு இழுக்கிற ஸ்டேஜில் வந்து நான் வந்து கொஞ்சம் நகர்ந்து வரும்போது நான் கொஞ்சம் நகர ஆரம்பித்து முன்னால் போய் நின்றுக்கிட்டேன். நின்று நானும் என் பொண்ணும் பார்த்துட்டோம். அங்கங்கே அந்த மேலே சத்தத்துக்கு குறவை கூட்டம் அவங்களும் டான்ஸ்லாம் ஆடினாங்க. பார்க்கவே அழகாக இருந்தது. பசங்களாம் நல்லா ஆடு நல்லா ஆடினாங்க. அதுவும் பார்க்க நல்லா இருந்துச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் அங்கிட்டு போக போக பார்த்தா அது என்னது எல்லாரும் மேலத்துக்கு தகுந்தாப்புல பசங்கள்லாம் வாலிப பசங்கள்லாம் நல்லா ஆட ஆரம்பிச்சாச்சு. போலீஸ் பாதுகாப்போட தேர் முன்னால் வர ஆரம்பிச்சது. ஸோ அது முன்னால் வரும்போது நாங்கள் பிள்ளையார் கிட்ட போய் நின்று பார்த்தோம். செம்மையாக இருந்துச்சு பார்க்கவே. அழ அழகாக நல்லா தேர் நல்லா அசைஞ்சு அசைஞ்சு ஆடி வருது. நல்லா பார்க்க அழகாக இருந்தது. கூட்டமும் ஏகப்பட்ட கூட்டம் கூட ஆரம்பிச்சிருச்சு. இங்கே அங்கே ஆடின கூட்டம் வந்து பிள்ளையார் கோயில் முன்னால் வந்து சரியான அந்த மேளத்துக்கு தகுந்தாப்புல எல்லாரும் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர் இந்த இடத்துலேருந்து டேர்ன் பண்ணி தான் வரும். ஸோ அதனால் நான் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன்.
அங்கங்கே சிலம்பாட்டம், அதுக்கப்புறம் இன்னொரு பேர் சொல்லுவாங்கல்ல, அந்த அந்த அதெல்லாம் சின்ன பையங்க அழகாக இருந்தது. பாருங்க எவ்வளோ அழகாக ஆடிட்டு வராங்க. நல்லா சாரீலாம் கட்டிட்டு தேர் பின்னால் ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கு பின்னால் சிலம்பாட்டம், அதுக்கு பின்னால் அதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்க, எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லை. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது முடியறதுக்குள்ள எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த சவுக்கடிக்காரங்க வந்து இந்த பிள்ளைய படுக்க போட்டு என்னமோ அந்த சவுக்கடிச்சு காசு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க என்னமோ வித்த பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த கிளிப்பிங் தான் லைட்டாக அங்கங்கே மோர் கொடுத்தாங்க, மோர் குடித்தோம். அப்புறம் விசிறி கொடுத்தாங்க. நாங்கள் போகும்போது நல்லா ஜூஸ் ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்டாப்பாக நாங்கள் வந்து இந்த இடம் நல்லா தேர் பின்னாலே நல்லா சுற்றிக்கிட்டு இருந்தோமா. அங்கங்கே ஜூஸு, விசிறி, ரஸ்னா எல்லாம் நல்லா குடிச்சிக்கிட்டே போனோமா. நாங்கள் எப்படியும் மூணு மணிக்கு தான் கிளம்புவோம். ஸோ நம்ம அது வரைக்கும் நம்ம ஊர் அப்படியே தேர் பின்னாலே போகலான்னு நினச்சி நாங்களும் கிளம்பி போயிட்டோம். ஸோ ஒவ்வொருத்தரும் நல்லா தேர் இழுத்துட்டு வந்தாங்க. அங்கங்கே சிலம்பாட்டமும் சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர் இறங்குறது வந்து ஒரு இந்தாட்டம் ரொம்ப லேட்டாக தான் ஆச்சு. ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு மூணு மணிக்கு தான் கிட்டே நிலைக்கு வர ஆரம்பிச்சு. அந்த பாருங்க, அந்த மழை இறங்கும் போது மழை தூக்க ஆரம்பிச்சிடுங்க. சரியான ஒன்றரை மணி நேரம் நல்லா மழை அடிச்சு பெஞ்சுதுங்க. அந்த தேர் வரும்போது எல்லாரும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளியூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு கோஷங்கள் போட்டு அவ்வளோ அழகாக எல்லாரும் வரவேற்றாங்க. அப்படி நேரம் மழையும் வர ஆரம்பிச்சிட்டு மக்கள் கூட்டம் ஆனால் குறையவே இல்லைங்க. அந்த கை தட்டி உற்சாகமாக எல்லாரும் அவ்வளோ சந்தோஷமாக அப்படி தேர் நம்ம அந்த இறங்கு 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 உற்சாகம் அவ்வளோ தூரம் ஆரம்பிச்சு அங்கே ஒரு மேலே போகும்போது இருந்த ஆட்டத்தோட வர இறக்கும்போது அவ்வளோ ஆட்டம். நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்னு சொன்ன மாதிரி அவ்வளோ ஆட்டம் ஆடினாங்கங்க அந்த மக்கள். மக்களுங்க பாருங்க, சாரி, அந்த பசங்கள்லாம் நல்லா ஆட்டம், மேளமும் செம்மையா அடி அடி அடின்னு அடிச்சாங்க மேளத்தை. அதுக்கு தகுந்தாப்புல ஆடினாங்க. பக்கத்தில் பிள்ளைங்களாம் விசில் அடிச்சுக்கிட்டு கிடந்ததுங்க. அது மட்டும் இல்லை, எல்லாரும் கைத்தட்டி உற்சாகம் பண்ணாங்க பாருங்க. ஏய் நாங்கள் ஜெயிச்சிட்டோம், நாங்கள் ஜெயிச்சிட்டோம். எனக்கு அதான் ஞாபகம் வந்துச்சு. வந்தோடனே எல்லாரும் கைத்தட்டி நம்ம வின் பண்ண ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க, அந்த சந்தோஷம் வந்துச்சு. தேர் நிலைக்கு நின்று தான் தாமசம். மழை நல்ல மழை பெஞ்சுதுங்க வள்ளியூரில் நேற்று. சரியான ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரம் நல்ல மழைங்க. ஸோ இந்த தேர் நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளியூர் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.